வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, கிட்டத்தட்ட இதுல வந்து ஒரு எழுபது பீஸ் இருக்குது. ஒரு நூறு கிலோ வஞ்சரத்தை வந்து நம்ம கருவாடு செய்ய போறோம். எழுபது பீஸ்னா ஒவ்வொன்றுமே ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டு கிலோ அந்த மாதிரி தரத்து வஞ்சரத்தை வந்து தான் கருவாடு பண்ண போறோம். ஏன்னா கருவாடுலேயே வஞ்சரம் கருவாடு வந்து ரொம்பவே பெஸ்ட்டான கருவாடு, ரொம்பவே விரும்பி சாப்பிட்றது. அதே வஞ்சர மீன் கருவாட்டு குழம்புன்னு மட்டும் சொன்னோம்னு வைங்களேன், அந்த அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அதோடைய டேஸ்ட்டே வேற லெவல். அது தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். அந்த குழம்புல வந்து அந்த வஞ்சரம் கரைஞ்சிரும். அந்த கரைஞ்சு அதுக்கப்புறம் அந்த குழம்பை வந்து அப்படியே நல்லா கட்டியாக இருக்கும். அப்போ அதை சோத்துல போட்டு நம்ம விரவி அள்ளி சாப்பிட்டோம்னா தரமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த இதை கருவாடு போட போகிறோம். நம்ம அண்ணனை வச்சு தான் கருவாடு போட போகிறோம். அண்ணன் கிட்டத்தட்ட அந்த கடல் சம்மந்தப்பட்டதோ கருவாடோ அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் அனுபவம். அதனால துல்லியமாக சூப்பராக கருவாடு பண்ணுவாங்க. என்னென்ன எப்படி நம்ம என்ன கருவாடு நம்ம பண்ண போறோம்னா, நம்ம இப்போ பண்ண போகிறது என்ன கருவாடு?
ஆமாம், நான் வந்து இருக்க விட ஆ இது இது பூரா வஞ்சரம்.
வஞ்சரம்.
அடுத்து ரோமியோ இருக்குது.
இல்லை, நம்ம இதை எப் என்ன முறையில் பண்ண போகிறோம்?
இது உப்பு சரக்கு தான், பற்ற சரக்கு.
பற்ற பற்ற கருவாடு வைக்க போகிறோம்.
பற்ற கருவாடை வைக்கிறோம். அப்படியே உங்களுக்கு அஞ்சு நாள் கழித்து பதப்படுத்தி வெளியே வரும்.
ப சூப்பராக இருக்கும்.
நான் எடுத்துட்றேன், நீங்கள் பண்ணிக்கிறேங்க.
ஒன்லி கடல் உப்பை மட்டுமே வச்சு நம்ம இதை கருவாடு செய்ய போடுறது. எந்த கெமிக்கலும் இதுக்கு செய் சேர்க்க போடுறது கிடையாது. கருவாடுனா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
கிளிக்
மெயினாக நம்ம வந்து கருவாடு வந்து ஆரம்பிச்சிட்டோம். கருவாடு வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இடையில மீன் பிஸ்னஸ் ரொம்ப பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதனால எங்களுக்கு ஆள் வச்சு பண்ண முடியாதனால அதை நிப்பாட்டி வச்சுருந்தோம். இப்போ இதை ஓரளவுக்கு ஸ்டெடி பண்ணிட்டு கருவாடையும் நாங்கள் ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கருவாடு ஆரம்பித்த உடனே என்னன்னா வஞ்சரம் கருவாடுக்கு பயங்கர டிமாண்ட் ஆகிட்டு, அதனால தான் மொத்தமாக ஒரு நூறு கிலோ கருவாடை நம்ம போட்டு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் போட்டுட்டோம். ஆர்டர் வேணும்னா நம்பர் கொடுத்துட்றோம், நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கிறீங்க. அதுக்கு மேலே வந்து உங்கள் மீனவன் எல்லா கடைக்குமே வரும். ஐலோன்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு, அதுலேயுமே நீங்கள் இதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறலாம். வாங்க, இது எப்படி செய்யறோம்னு சொல்றதை வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
நந்தினி, கீழே வேலை ஆரம்பிக்கலாமா?
ஆ ஆ ஆரம்பிக்கலாம்.
ஒரு ஒரு ஈக்கி விளக்குமாறு ஒன்று, வேறு டைல்ஸ் ஓட்டு விளக்குமாறு எதாவது வேணும், அது ஒன்று வாங்கிக்கிறோங்க.
மரியதாஸ் மரியதாஸ்
என்ன பண்றீங்க?
என்ன மரியாஸ் பண்றீங்க?
ஆ,
மரியாஸ் வந்து கருவாடை இப்போ உப்பு வச்சுக்கிட்டு இருக்காரு. எல்லாமே நம்ம டீமே தான் இறங்கி செயல்படுறோம்.
எல்லாம் நம்ம போடுற கருவாடு எல்லாம்.
ஆமாம், எல்லாமே கைப்பட நாங்கள் பண்ணுறது. சும்மா பண்ணி கருவாடு வேற லெவலில் பண்ணி அனுப்புவோம்.
கருவாடு கருவாட்டுக்குமே தனியாக மீன் எடுத்து பண்ணுறோம்.
ஏய்,
இதை க்ளீன் பண்ணுறது எப்படின்னா, நம்ம அப்படியே அதோடைய குடலை வந்து எடுத்துடணும். மெயினாக அதோடைய குடல் பகுதியை வந்து கீறி எடுத்துடணும்.
தண்ணியை கொஞ்சம் நிறையா கொட்டி கழுவி இந்த இருக்குல்ல குடலுக்குள்ளே தண்ணி விட்டு தண்ணி விட்டு குப்புற கமித்தி நல்லா தண்ணியை வடித்து எடுத்துட்டு வைங்க. நான் பாருங்க, இந்த மாதிரி கிழிச்சு
அதே தான் போயிட்டு
ஆ
இதை கரெக்டாக நம்ம நெட்டி வரைக்கும் இப்படி கொண்டு வந்துடணும்.
கொண்டு வந்துடணும்.
கொண்டு வந்துட்டு உள்ளக்கே இந்த வயிற்று முள் இருக்கும், அதையும் நைஸாக இப்படி எடுத்து விட்டுட்டு எடுத்தால் தான் அந்த குடல் நமக்கு லாக்க தேவையான லாக்க வரும்.
ஆ ஆ ம் கரெக்டாக வயிறு பகுதிக்கு போயிடணும்.
வயிறு பகுதி கைக்குள்ளே போயிடணும்.
அந்த ஓப்பனா ம்
ஓப்பன் ஆகி போனால் தான் அந்த குடல் இந்த வரதாங்க. இது ஏதோ முழு செட்டாக அப்படி வெளியே வந்துடணும்.
குடல் உள்ளே இருக்கக்கூடாது.
ஆமாம், உள்ளே இருக்கக்கூடாது.
உள்ளே இருந்தாலே ஈ பிச்சிரும், புழு பிச்சிரும்ண்ணா
பிச்சி ஒரு பக்கம் உங்களுக்கு வரும் பொழுது இந்த குடலோட தான் அங்கே கருவாடும் அவங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும். அந்த குடல் பகுதி வேஸ்ட் பகுதி, அதை அதை அவங்களுக்கு வந்துச்சுன்னா
அதை கீழே தானே பண்ண அவங்களும்.
சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு எடை போயிடக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க.
ஆமாம், எடை சா
என்னண்ணே நம்ம கருவாடு செஞ்சாலே மேக்சிமம் ரெண்டு கிலோ கருவாடு நமக்கு எவ்வளோன்னு எடை கிடைக்கும்?
ரெண்டு கிலோ கருவாடு மிஞ்சினா வஞ்சரம்னா ஒன்றே கிலோ கிடைக்கும்.
ஒன்றே கிலோ, முக்கால் கிலோ போயிடும்.
முக்கால் கிலோ போயிடும். இதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் வாங்க பண்ண வேண்டியது இருக்குது.
அப்போ பார்த்துக்கிறங்க. அப் ஆ
ஆமாம், மற்ற ஆமாம், இதெல்லாம் தனித்து ஆ முழுசாக அப்படியே பீஸ் வாங்கினா ஒன்றே கிலோ கிடைக்கும்.
அது அது முழுசாக வாங்கினா ஒன்றே கிடைக்கும். என்னண்ணே ரெண்டு கிலோ மீனில்.
ஆமாம், அவங்க
அதே எனக்கு குடலும் இது தலையும் வேணாம் வாலும் வேணாம்னு சொன்னாங்கன்னா முக்கால் கிலோ.
ஏன்னா முக்கால் கிலோ கிடைக்கும். ஆமாம், மண்டை முக்கால் கிலோ போய் மண்டை வாழை முக்கால் கிலோ போயிடும், மீதி இது முக்கால் கிலோ கிடைக்கும், அவ்வளோதான்.
என்னண்ணா? ஆ
ஆமாம், அதனால் அதனால தான் உங்களுக்கு துண்டமாக கேட்கும் பொழுது ஒரு ரேட்டு வருது, முழு மீனாக கேட்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ரேட்டு வருது.
ம் முழு மீனானா விலை கம்மியாக இருக்கும்.
முழு மீனாக கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே இடத்துல உங்களுக்கு எல்லாமே இதில் ச சரியாகும்.
ஆ மண்டையை குழம்பு வைக்கலாம், வாழை குழம்பு வைக்கலாம்.
மண்டையை தனியாக குழம்பு வைக்கலாம், வாழை குழம்பு வைக்கலாம், துண்டத்தை பொறா பொ பொரிக்கலாம்.
அது மஞ்சள் மீன் கருவாட்டு தலை வந்து குழம்பு சூப்பராக இருக்கணும்ண்ணே.
எல் அதாவது மீனில் எப்படி வஞ்சர மீன் கருவாதோ அதை விட கருவாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தலை.
ஆ
அதில் நமக்கு தேவையான காய்கறியை போட்டு மட்டும் வச்சிட்டோம்னா அதில் நமக்கு திங்க பீஸ் கிடைக்குதே இல்லையோ, நம்ம போட்டிருக்கிற பொருட்கள் பூரா அவ்வளோ டேஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சு.
ஆ ம்
ஆ அதான் சைவம்னு சொல்கிறது நமக்கு அந்த தெரியாது, அந்த அளவுக்கு இதனுடைய டேஸ்ட்டு அப்படி கிடைக்கும்.
ம்
ஆ எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் வஞ்சரம் வாங்கி சாப்பிட பாருங்கள், சாப்பிடுங்க, எங்களுக்கு சொல்லுங்கள்.
ம் ம் ஏன்னா நிறைய பேர் கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க வஞ்சர கருவாடு.
ஆமாம், எல்லாமே உங்களுக்கு
நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா நம்மளே கொடுத்துருவோம். ஏன்னா கிடைக்காம இருக்கிறதுக்கு கிடைக்கிற இடங்கள்ல நீங்கள் வஞ்சரம் கருவாடுலாம் ரொம்பவே நீங்கள் யார் குழம்பு வச்சாலுமே சூப்பராக இருக்கும்.
ஆர்டர்களை போடுங்க, வாங்கி சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் முழு பீஸாக வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே லாபம். மீனை மீன் மண்டை குழம்பு கா குழம்பு காய்க்கிறோம், வால் குழம்பு காய்க்கிறோம், துண்டம் பொறிக்க காய்க்கிறோம். தனி துண்டம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விலையாலையும் கூட இருக்கும், உங்களுக்கு பீஸும் குறைவாக கிடைக்கும். அட டீ வறுக்க மட்டும் இந்த மலைக்கு நிற்குமா?
கழுவு
இந்த டீ டீன்னு சொல்லையில வறுக்க மட்டும் இந்த மலைக்கு நிற்குமான்னு கேட்குறேன். ரெண்டு கவர் போட்டு கட்டத்துலங்க. அப்போ ரொம்ப நோண்ட வேண்டாம்டா, குடல் குடல் மட்டும் இருந்துட்டு எடுத்துட்டு அலசி போட்டுல நான் மீன் நொசு நொசுன்னு போயிடும்.
நாங்கள் கருவாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரியான மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
ரெண்டு சைடு நெட்டிலையும் நல்லா உப்பு வச்சிடணும் என்னண்ணே?
ஆமாம், ரெண்டு சைடு நெட்டிலும் நல்லா உப்பு வச்சுட்டு நம்ம கீரின குடலுக்குள்ளேயும் ஓரளவுக்கு நார்மலாக, ரொம்ப வச்சா ரொம்ப உப்பாயிரும்.
ம் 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 ம்
அதனால் ஒரு நார்மலாக வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா தடவி விட்டு
ம்
அடுத்து இதை பாக்ஸில் அடுக்கி நம்ம ஐஸ் மீன் வச்ச மாதிரியே தான் ஒரு அடுக்கு முடிஞ்ச உடனே மேலே மறு உப்பு தூவிட்டு தான் வடி வைக்கணும்.
ம் ம்
இது பற்ற கருவாடுக்கு இந்த பாதி பதப்படுத்துறது, இந்த மாதிரி வைக்கிறது. இதையே நம்ம காய வைக்கணும் அப்படின்னா
காய வைக்கிறது எப்படின்னு சொல்லுங்கண்ணே.
இது வந்துக்கிட்டு நம்ம அதிகமாக உப்பு வைக்க தேவையில்லை.
உப்புல தண்ணியில் ஒரு ஊற வச்சுட்டு கழுவி காய போட்டுருவாங்கண்ணே.
கழுவி காய போடுறது அது வந்துக்கிட்டு நம்ம பாக்ஸில் தண்ணி நிற்க முடியாது அடிக்கணும். நிற்கிற பாக்ஸில் மீன் தண்ணி வடியக்கூடாது, உப்பு கீழே வடியக்கூடாது.
நிற்கிற மாதிரிண்ணே வடியக்கூடாது. உப்பு தண்ணியில் கொஞ்ச நேரம் அதை ஊறிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊறிட்டு அதுக்கப்புறம் அப்படியே காய கழுவி காய போட்டுருவாங்கண்ணே.
ஒரு நாள் பூரா ஆமாம் இதே மாதிரி தான் கீரணும். கீறிட்டு லைட்டாக உப்பு வைக்கணும். அந்த உப்பு தண்ணிக்குள்ளே போட்டோன்னா அப்படியே அது செட் ஆகிடும். திருப்பி காய வச்சுக்கலாம்.
என்ன அப்படி காயிற கருவாடுக்கு இதுக்குள்ள வித்தியாசம் சொல்லுங்கண்ணே.
காயிற கருவாடு வந்துக்கிட்டு நம்ம குறிப்பிட்ட நாளைக்குள்ள சாப்பிட்றணும்.
ஆ
இல்லைன்னா அது உடைய ஆரம்பிக்கும், இல்லைன்னா நொறுங்கி சேதமாகிடும்.
உடைய ஆரம்பிச்சிடும்.
இது அப்படி இல்லை, சரியான கரு.
அது அது இன்னொன்று காஞ்ச கருவாடு ஸ்ராயி மாதிரி நல்லா கல்லாட்டம் இருக்கும் என்னண்ணா.
ம் இது இது மாவு மாதிரி மெதுவாக இருக்கும்.
இது மாவு மாதிரி நல்லா நைஸாக இருக்கும் என்ன.
இன்னொரு காரணம், இது வந்துக்கிட்டு எத்தனை நாள் வச்சாலும் அதே கண்டிஷனில் தான் இருக்கும்.
ஆ ஆ
அது அப்படி இருக்காது. நம்ம குறிப்பிட்ட காஞ்ச உடனே அதனுடைய இது செட்டு மாறிடும், அதனுடைய போங்கு மாறிடும்.
ம் ஆ
அதனால் புளிக்கருவாடை அதிகமாக விரும்புறதுக்கு காரணமே அதுக்கு அதுக்கு தான் உப்பு கருவாடை.
ஆ
ஆமாம், அதே மணத்தோடே இருக்கும். அது மட்டும் அது அப்படி இல்லை, உடனே அந்த மணமும் மாறிடும். இது இந்த மாதிரி நல்லா நம்ம ஒரு நீள வசத்துக்கு ஐஸ் வச்ச மாதிரி தான் இதை நம்ம உப்பை பதப்படுத்துகிறோம், அவ்வளவுதான்.
ம்
ஆமாம், அது நம்ம ஐஸில் வைக்கிறோம், இது உப்பு பதப்படுத்துகிறோம், அவ்வளோதான். கீழே இந்த மாதிரி அடியில் உப்பு போட்டுக்கிறணும்.
ம்
போட்டுக்கிட்டு தான் அப்புறம் நம்ம அதை இது பண்ணணும். நான் வச்சுட்டேன் பார்த்தீங்களா, இப்படி வச்சுட்ட உடனே அடுத்து நம்ம மே மேலே உப்பு தெளிக்கணும்.
ம் ம் இது மேலே உப்பு தெளிக்கணுமா?
தெளித்தால் மட்டும்தான் அடுத்த அடுக்குக்கு அது வந்து முறையான செட் ஆகும்.
ம்
அந்த இது வந்து மீனும் விறப்பு கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போந்தான் அது சரியான விறப்பு கொடுக்குதுன்னா அந்த உப்பு மேலே அடிச்சுட்டு தான் வரும் மறு மீனை வைக்கணும்.
ம்
இந்த போட்டோமா இவ்வளோ போதும்.
ம்
ம் இப்போ மறு அடுக்கு போட்டாச்சு.
ஒரு கூட போட்டாங்க, இன்னும் ரெண்டு கூட இருக்குது. காமிங்க.
பாருங்க, அஞ்சு நாள் இருந்திருக்கு உப்புக்குள்ளால. இன்றைக்கி எடுக்க போகிறோம். நல்லா செட் ஆகிருச்சு. எவ்வளோக்கு தேவையோ அந்த மாதிரி செட் ஆகிருக்குது. உங்களுக்கு தேவையான
பாருங்க, நம்ம இதை பட்டறையில் வச்ச கருவாடு அப்படியே சூப்பராக செட் ஆகிட்டு அதை வந்து நம்ம அண்ணன் தனியாக எடுத்து காட்டுறாங்க. பாருங்க எப்படி வஞ்சரம் கருவாடு அவ்வளோ அழகாக சேர்ந்துருக்கு அப்படின்னு. அதோடைய கறியை போட பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ சொல்லுங்கண்ணே.
வஞ்சரம் கருவாடு அஞ்சு நாள் உப்புக்குள்ள வச்சுருந்துருக்கோம். இன்றைக்கி தான் எடுத்து க்ளீன் பண்ண போகிறோம். உங்களுக்கு க்ளீன் பண்ணாமலே ஒன்று இப்போ நாங்கள் உங்களுக்கு சாம்பிளுக்கு காட்டுறோம்.
இதை நம்ம வந்து பீஸ் போட்டு உங்களுக்கு அழகாக வெறும் தனி நொறுக்கு தலையை கொ எல்லாத்தையும் நம்ம குடலை வெட்டும்போதே எடுத்துட்டோம். கறியை மட்டும் தனியாக நம்ம அனுப்புவோம். என்னண்ணே, நாங்கள் இந்த கான்டாக்ட் நம்பர் போடுறோம்.
ஆமாம், குடல்லாம் க்ளீன் பண்ணி தான் இருக்குது.
உங்களுக்கு வேணும்னா இந்த வஞ்சரம் உடனே ஆர்டர் பண்ணுங்கள். குழம்புக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேண்ணே.